தலைப்பு செய்திகள்.
அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த எதிர்க்கட்சித் தலைவர். நான்கு கோடி ரூபா பெறுமதியான போதைப் பொருட்களுடன் கட்டுநாயக்காவில் நால்வர் கைது. கடவுச்சீட்டு விநியோகத்தில் மாற்றம். வடகிழக்கை இந்தியா கைவிட்டு விட்டது, அரசியல் ஆய்வாளர் ஜெயதிலக. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு அவசர வேண்டுகோள்.
இனி விரிவான செய்திகள்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை அளிப்பதாக உறுதியளித்த அரசாங்கம் டீசல் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் மின்சாரத்தை அதிக விலைக்கு மக்களுக்கு விற்க அனுமதிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். நீர்கொழும்பு பல்லன்சேனவில் நடந்த மக்கள் சந்திப்பில் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பாதுகாக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது உறுதியளித்தார். வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லாததால் மக்கள் தனியார் மருந்தகங்களில் உயிர்காக்கும் மருந்துகளை வாங்க வேண்டிய நிலை உள்ளதாகவும் இலவச மருத்துவம் என்ற மனித உரிமை மீறப்படுவதாகவும் கூறினார். மக்களின் வருமானம் குறைந்து வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளமையினால் வறுமை அதிகரிப்பதாகவும் கல்வி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜேவிபி தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாகவும் அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் சம்பள உயர்வு மற்றும் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை சம்பள உயர்வு உள்ளிட்ட உறுதிமொழிகள் பொய்யாகிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். மக்கள் தெளிவான ஆணையை வழங்கியும் அரசாங்கம் கடந்த காலத்தின் மீது பழி சுமத்தி திறமையின்மையை மறைத்து மக்களை ஏமாற்றுவதாகவும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இதற்கு ஜனநாயக வழியில் பாடம் புகட்ட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் நான்கு சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பதினைந்து பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞனும் கிராண்ட் பாஸ் பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞனும் பதுளை பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபரும் யக்கலை பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞரும் ஆவார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சந்தேக நபர்களில் மூவர் தாய்லாந்தின் பேங்காக் நகரத்திலிருந்து நேற்றைய தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கொண்டு வந்த பயண பொதிகளிலிருந்து ஒரு கிலோ அறுநூற்றி பதினாறு கிராம் ஹசீஸ் போதைப்பொருள் மற்றும் ஒரு கிலோ எழுநூற்றி அறுபத்தி இரண்டு கிராம் கொக்கெயின் போதைப்பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன.
இதனையடுத்து சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் போதைப் பொருட்களை விமான நிலையத்திற்கு கொண்டு வர சந்தேக நபர்களுக்கு உதவி செய்ததாக கூறப்படும் யக்கலை பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடவுச்சீட்டு வழங்கும் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகள் இன்று ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை வரையறுக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்நாட்களில் டோக்கன்கள் பகிர்வு மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டுமே இடம்பெறும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அறிவித்துள்ளது. ஒரு நாள் சேவைக்காக செயல்பட்டு வந்த இருபத்தி நான்கு மணி நேர சேவை அந்த நாட்களில் இயங்காது என்றும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர்களை மையப்படுத்திய மூலோபாயத்தை இந்தியா கைவிட்டுள்ளது என்று ராஜதந்திரியும் அரசியல் ஆய்வாளருமான கலாநிதி தயான் ஜெயதிலக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான விஜயம் சம்பந்தமாகவும் அவருடனான தமிழ் தலைமைகளின் சந்திப்பு தொடர்பாகவும் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நடிகர் சல்மான் கானுக்கு மீண்டும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா அரசின் வோர்லி போக்குவரத்து கழகத்தின் அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் எண்ணுக்கு இந்த மிரட்டல் செய்தி வந்துள்ளது. சல்மான் கானை அவரது இல்லத்திலேயே வைத்து கொன்றுவிட்டு அவரின் வாகனத்தை வெடிகுண்டு வைத்து தகர்க்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வோர்லி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தி வருவதாக மும்பை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மாருக்கு இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் உதவி செய்து வருகின்றன. ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் இந்திய பாதுகாப்பு படையினர் மியன்மாரில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு மீட்பு பணியை மேற்கொண்ட இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சைபர் தாக்குதலால் நடுவானில் பறந்த விமானத்தின் விமானிகளுக்கு தவறான தகவல்கள் கிடைக்கத் தொடங்கியுள்ளது. இதனால் விமானிகள் குழப்பமடைந்துள்ளனர். உடனே அவர்கள் அவசர கால சிக்னல்களை பயன்படுத்தி உண்மையான நிலவரங்களை கண்டறிந்தனர். இதனை அடுத்து இந்த சைபர் தாக்குதலை பாதுகாப்பு படையினர் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார். அவர்கள் கைது செய்யப்பட்டு கைவிலங்குடன் விமானங்கள் மூலம் சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றனர். அமெரிக்காவில் அந்நியர் பிரிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அமுலில் உள்ளது. இந்த சட்டத்தின்படி முப்பது நாட்களுக்கு மேல் அமெரிக்காவில் தங்கியிருக்கும் பதினான்கு வயதுக்கு மேற்பட்டவர்கள் முறைப்படி பதிவு செய்ய வேண்டும். நீண்ட நாட்களாக இந்த சட்டம் பேரளவில் தான் இருந்து வந்தது.
ஆனால் தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த சட்டத்தில் சில திருத்தங்களை மேற்கொண்டு வந்தார். இந்த சட்டம் கடந்த பதினோராம் திகதி முதல் அமுலில் வந்தது. இதையடுத்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக இருக்கும் வெளிநாட்டவர்கள் முப்பது நாட்களுள் தாமாக வெளியேற வேண்டும் என கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: அமெரிக்காவில் முப்பது நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கும் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் உடனடியாக தங்களை பற்றிய விவரங்களை உடனே உள்துறை பாதுகாப்பு அரசு அலுவலகங்களில் பதிவு செய்ய வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் மீது அபராதம், சிறை தண்டனை உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நீங்கள் தாமாக வெளியேறினால் பாதுகாப்பானது. நீங்கள் விரும்பும் விமானத்தில் பயணம் செய்ய சலுகை கிடைக்கும். நீங்களாகவே வெளியேறும் பட்சத்தில் அமெரிக்காவில் சம்பாதித்த பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ள முடியும். நாங்களாக வெளியேற்றாமல் நீங்களாக வெளியேறினால் எதிர்காலத்தில் சட்டப்படி அமெரிக்காவுக்கு வர முடியும். இல்லாவிட்டால் அமெரிக்காவுக்கு வர நிரந்தரமாக தடை விதிக்கப்படும். இந்த முடிவு அமெரிக்காவில் எச் ஒன் பி மாணவர்கள் விசா பெற்றவர்களை நேரடியாக பாதிக்காது. எச் ஒன் பி விசாவில் உள்ள ஒருவர் வேலையை இழந்து இருந்தால் அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசின் இந்த அதிரடி உத்தரவு வெளிநாட்டவர்கள் மத்தியில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக அமெரிக்க குடியேறிகள் எச் ஒன் பி விசாவில் பணியாற்றுபவர்கள், கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆகியோருக்கு புதிய விதி அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி அவர்கள் தங்கள் சட்டப்பூர்வ அந்தஸ்துக்கான ஆதாரத்தை எப்போதும் எடுத்து செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து சல்லி என்றழைக்கப்பட்ட டச்சு செப்பு நாணயம் யாழ்ப்பாணத்தில் அறிமுகமானது. இது பன்னிரண்டு பணத்திற்கு இணையானது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு முதலாவது ஒலிம்பிக் போட்டிகளின் இறுதி நிகழ்வுகள் எதென்ஸ் நகரில் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று இன்சுலின் முதல் முதலாக நீரிழிவு நோய்க்கு மருந்தாக பாவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது இங்கிலாந்தின் இஸ்லு பரோ கால்பந்தாட்ட மைதானத்தில் இடம்பெற்ற நெரிசலில் சிக்கி தொன்னூற்றி ஆறு ரசிகர்கள் பலியாகினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.